பொதுச்செயலாளர் போஸ்ட் அடிச்சு ஒட்டி இருந்திருக்காங்க அவருடைய ஆதரவாளர்கள்.
ம்.
அது ஒரு என்ன காரணம்னா, நாளைக்கு இன் ஃபியூச்சர்ல அதெல்லாம் சொல்லுவார்.
ம், ம்.
நான் ஒரு பொதுச்செயலாளர் இருக்கிறேன், எனக்கு அவர் வணக்கம் தெரிவிக்கிறது இல்லை, என்னை மீறி டெல்லிக்கு போயிட்டு வர்றாரு.
ம்.
அவங்க ஒரு காரணம் தேடிக்கிட்டே இருக்காங்க. நீங்க இது வரைக்குமே கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு இது வரைக்கும் E.D சரியான பதில் சொல்லலை. அண்ணாமலைக்கு மேலே உள்ள ரிமார்க்ஸ் எல்லாமே ஒன்று சரியான சூழ்நிலைகள் இல்லை. ஏடிஎம்கேல உள்ள சில பேர் என்ன திருப்பி என்ன எடப்பாடி ஏற்று நீங்க பண்றீங்களா, சில பேருக்கு கோபமே வரும். எனக்கு தெரிஞ்சு செங்கோட்டையனை ஆதரவாக செஞ்சிருக்க முடியாது. பட் ஒருவேளை செங்கோட்டையனை டேமேஜ் பண்றதுக்காக கூட அது வாய்ப்பா இருக்கிறது தான் நான் நினைக்கிறேன். இப்படி பாக்குறப்போ இந்த கேஸு கிட்டத்தட்ட ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வர்ற ஸ்டேஜ்ல என்ன பண்ணுவாங்க, இடியே இதை பண்ணியிருக்கும், இந்த வேலையை பண்ணும்.
ம்.
நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் இதை கருத்துல எடுத்துக்கிட்டு, இல்லை சிஜே இருக்கார்ல, சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி, இதை பார்த்து ஆமா தலைமை நீதிபதி மாத்தலாம்.
தலைமை நீதிபதி.
நீங்க டாஸ்மாக் அலுவலகத்திற்கு எந்த அடிப்படையில் வந்தீங்கிற கேள்விக்கு நான் பதிலே சொல்லலை. இல்லை அது எஃப்ஐஆர் அடிப்படையில், எஃப்ஐஆர் அடிப்படையில்னா சம்பந்தப்பட்ட எஃப்ஐஆருக்கு தகுதியுடைய ஆட்கள், அதுக்கு உட்பட்ட ஆட்களை நீங்க விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்திருக்கணும்.
etamil news பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் eTamil Newsனோட ஆசிரியர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு செந்தில் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம். வணக்கம்
சார், இன்றைய தினம் நம்ம செய்திகள்ல பல பரபரப்பான சில விஷயங்கள்லாம் நம்ம பார்த்திருந்தோம். குறிப்பா மதுரை மாநகர் முழுக்க ஒரு பரவலா ஒரு போஸ்டர் வந்து ஒட்டப்பட்டிருக்கு. குறிப்பா அந்த போஸ்டர்ல வந்து அஇஅதிமுக என்ற பெயரோடு பொறிக்கப்பட்டு sengottaiyan அவர்கள் வந்து கழக பொதுச் செயலாளர் என்றும், ஓய்வு பிரிவு பாதுகாப்பு வழங்கிய மத்திய அரசுக்கு நன்றி என்றும் சொல்லி அந்த போஸ்டர்ல வந்து இடம்பெற்றிருக்கு. இது எப்படி சார் இந்த போஸ்டரை பாக்குறது? இது வந்து யாரு செஞ்சிருப்பாங்க? sengottaiyan அவர்களுடைய ஆதரவாளர்கள், அனுதாபிகள் வந்து தன்னெழுச்சியா அப்படி பண்ணிட்டாங்களா?
இல்லை எனக்கு தெரிஞ்சு அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான் வச்சுங்களேன். ஏன்னா அந்த மாதிரி அந்த அளவுக்கு மதுரையிலலாம் இருக்கு. மதுரையில ஒரு டீம் இருக்கு, அவங்க எல்லாம் ஓபிஎஸ் டீம் இருக்கு, டிடிவிக்கு இருக்கு. தென் மாவட்டங்களில் சொல்கிறேன், இந்த மாதிரி போஸ்டர் கலாச்சாரம் அதிகம். பட் ஆனால் இங்கே இந்த மதுரை தொகுதி செயலாளரை நம்மோடு போட்டிருந்தாருன்னு நினைக்கிறேன்.
ம்ஹ்ம்.
அந்த இந்த நான் பார்த்த போஸ்டரில் அது அப்படி தான் போட்டிருந்த மாதிரி தெரியுது. அவர் ஏதோ ஒரு பொறுப்புல தான் இருக்காரு, பட் ஏடிஎம்கேல இருக்காரு.
ம்ஹ்ம்.
எனக்கு தெரிஞ்சு செங்கோட்டையனை ஆதரவாக செஞ்சிருக்க முடியாது. பட் ஒருவேளை செங்கோட்டையனை டேமேஜ் பண்றதுக்காக கூட அது வாய்ப்பா இருக்கிறது தான் நான் நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, அப்படி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கோபிச்செட்டிப்பாளையத்துல தான் அந்த போஸ்டர் ஒட்டியிருக்கணும்.
ம்.
ஏன்னா அவர் தொகுதி அவர் ஏரியால தான் முதல்ல கொங்கு பெல்ட்டில் தான் ஆரம்பிச்சிருக்கணும்.
ம்.
மதுரையில பண்ணியிருக்கோம்னா அந்த ஸ்லீப்பர் செல்லுங்கிறாங்கல்ல, ஸ்லீப்பர் செல்லு மாதிரி யாரோ ஒருத்தர் பண்ணியிருக்கணும் இந்த வேலையை நான் நினைக்கிறேன்.
ஓ! ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
காரணம் என்னன்னா, யாரோ ஒருத்தர் இந்த பூனைக்கு மணி கட்டணும் இப்படி ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சாதானே இதுக்கு ஒரு தீர்வாகும்.
ம்.
ஏன்னா நீங்க செங்கோட்டையனை கட்சியை விட்டு நீக்கணுங்கிற மனநிலையில இருக்காரு எடப்பாடி.
ம். ம்.
இந்த சட்டமன்றம் கூட்டத்தொடர் முடிஞ்சவொடனே கண்டிப்பா கட்சி விட்டு நீக்குவார். ஏன்னா தன்னை எதிர்த்து அவர் பெரிய பெரிய லெவலில் டெவலப் ஆகுறாருங்கிறதுல அந்த கோவத்துல, கடுமையான கோவத்துல இருக்காரு.
ம்.
அதனால நீங்க இதுக்கெல்லாம் ஒரு ஒரு எவிடன்ஸா நினைக்கிறாரு. காரணம் என்னன்னா, பொதுச்செயலாளர் போஸ்ட் அடிச்சு ஒட்டி இருந்திருக்காங்க அவருடைய ஆதரவாளர்.
ம்.
அது ஒரு என்ன காரணம்னா, நாளைக்கு இன் ஃபியூச்சர்ல அதெல்லாம் சொல்லுவார்.
ம். ம்.
நான் ஒரு பொதுச்செயலாளர் இருக்கிறேன், எனக்கு அவர் வணக்கம் தெரிவிக்கிறது இல்லை, என்னை மீறி டெல்லிக்கு போயிட்டு வர்றாரு, என்ன இந்த மாதிரி அது கட்சி ஒழுங்கு நடவடிக்கை அப்படிங்கிற அடிப்படையில் அவரை கட்சி விட்டு நீக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
ம். ம்.
பட் இதே விஷயம் இப்போ இதே பேரலாம் பார்த்தீங்கன்னா பிஜேபியும் வெயிட் பண்ணிட்டு இருக்குது. இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த விஷயத்துல ஒரு என்ன காரணம்னா, எடப்பாடியா செங்கோட்டையனான்னு முடிவெடுக்கிறதுக்கு அவங்களும் ஒரு ஒரு டைம் ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்காங்க.
ம்ஹ்ம்.
இந்த டைம்ல இப்போ என்ன தேவையில்லாம ஒரு குழப்பம் வரும் அப்படிங்கிறதுனால அவங்களும் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
காரணம் என்னன்னா, நீங்க சட்டமன்றம் கூட்டத்தொடர் முடிகிற வரைக்கும் எடப்பாடிக்கும் ஒரு சார்ஜ் கொடுத்துருக்குறாங்க டைமு.
ம்ஹ்ம்.
ஏன்னா பிஜேபி கூட்டணிங்கிறத இன்னும் இது வரைக்கும் அவர் அஃபிஷியலாக சொல்லலை. அதுக்காக தானே அது ஒரு டைம் பார்த்துட்டு.